இந்த செய்தியை வழங்குபவர் Amirtha International Institute of Hotel Management, Thadagam Road, coimbatore. வணக்கம். உலகமெங்கும் பரவி வரும் புதிய வகை உருமாறிய கொரோனா வைரஸ் 4.0 தற்பொழுது இந்தியாவிலும் பரவி வருகிறது. தமிழகத்தில் பலருடைய உயிரையும் பலிவாங்கிய கொரோனா வைரஸை கட்டுப்படுத்த 2020ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் தடுப்பு மருந்தாக நிலவேம்பு கஷாயம் தரப்பட்டுள்ளது. தற்பொழுது பரவி வரும் கொரோனா வைரஸ் காய்ச்சலை தடுக்கும் வண்ணம் kovai மாவட்டம் மலுமிச்சம்பட்டி நாகசக்தி அம்மன் சமூக ஆன்மீக அறக்கட்டளை சார்பாக சுமார் 500 நபர்களுக்கு நிலவேம்பு கஷாயம் தரும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் கொரோனா வைரஸிலிருந்து நம்மை பாதுகாக்கும் முறைகள் அடங்கிய குறிப்பேடுகள் மற்றும் முகக்கவசம் ஆகியவை அறக்கட்டளையின் சார்பாக நிலவேம்பு சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள், துணைநிலை சித்தா ஆயுர்வேத மருத்துவர் உமா மகேஸ்வரி ஆகியோர் கொண்ட சித்த மருத்துவ குழுவினர் பொதுமக்களுக்கு வழங்கி கொரோனா வைரஸ் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் மீண்டும் தமிழகம் முழுவதும் பொதுமக்களுக்கு இலவசமாக தர வேண்டும் என்று தமிழக அரசை நிலவேம்பு சித்தர் விஸ்வகர்ம ஜகத்குரு ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் கேட்டுக்கொண்டார். மேலும் பொது இடங்களில் கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு பொதுமக்கள் முகக்கவசம் அணிவது முக்கியம் என்று எடுத்துரைத்தார். தமிழகமெங்கும் நாகசக்தி அம்மன் சமூக ஆன்மீக அறக்கட்டளை சார்பாக கொரோனா வைரஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மிக விரைவில் நடத்தப்படும் என்று தெரிவித்தார்.
தொடர்ச்சியா காய்ச்சல் சளி இருந்தா கண்டிப்பா நீங்க வந்து செக் பண்ணிக்கணும், கொரோனா வைரஸ் செக் பண்ணிக்கணும். காய்ச்சல் சளி வந்த டைம்ல வந்து மற்றவங்களை கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, இதர தொடுதல் எல்லாம் இல்லாம நீங்க விலகி இருந்தாதான் மற்றவங்களுக்கு பரவாது. குறிப்பா வந்து அரசு சித்த மருத்துவமனையிலெல்லாம் கபசுர குடிநீர், நிலவேம்பு கசாயம் எல்லாம் தர்றாங்க. அதனால நீங்க இலவசம் வாங்கிக்கலாம். நம்ம நாசின் தியான பீடத்துல நிலவேம்பு கசாயம் தரப்படுகிறது. நிலவேம்பு கசாயம் குடிங்க, கொரோனாவிலிருந்து வெற்றி பெற்றிருக்குங்க. பாதுகாப்பாருங்க. ஓம் சக்தி.
நன்றி.